இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 25ஆம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, மனுஷர் நித்திரைபண்ணுகையில் அவனுடைய சத்துரு வந்து கோதுமைக்குள் களைகளை விதைத்து விட்டு போனான் என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். இயேசு கிறிஸ்து தம்முடையவர்களோடு கூட பரலோக ராஜ்யத்தை குறித்து ஓமையாக சொன்ன அநேக சம்பவங்களை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். பரலோக ராஜ்யம் தன் நிலத்தில் நல்ல விதையை விதைத்த மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறது. மனுஷர் நித்திரைபண்ணுகையில் அவனுடைய சத்துரு வந்து கோதுமைக்குள் களைகளை விதைத்து விட்டு போனான் என்று நாம் வாசிக்கிறோம். நிலம் என்பது உலகத்தை குறிக்கிறது. நல்ல விதை ராஜ்யத்தின் புத்திரர்களை குறிக்கிறது. களைகள் பொல்லாங்கானுடைய புத்திரரை குறிக்கிறது. அவைகளை விதைக்கிற சத்துரு பிசாசு என்று நாம் இந்த பகுதியிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். உலகத்தை நாம் பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு மாம்சத்தின்படி நடக்கிற அநேக ஜனங்களை நாம் பார்க்க முடியும். குறிப்பாக கர்த்தருடைய ஜனங்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிறவர்களுக்குள்ளே அல்லது கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிறவர்களுக்குள்ளே மாம்சத்தின்படி நடக்கிற ஒரு பெரிய கூட்டத்தை பார்க்க முடியும். ரோமர் 8 நாம் வாசிக்கின்ற பொழுது மாம்சத்துக்குரியவர்கள் ஆவிக்குரியவர்கள் என்ற வசனத்தை நாம் அங்கே வெகு சிறப்பாக அறிந்து கொள்ள முடியும். அப்படி என்றால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்தவர்களுக்குள்ளே மாம்ச பிரகாரமாய் நடக்கிறவர்கள், இன்னும் சிலர் பக்தி விருத்தியிலே ஆவிக்குரியவர்களாய் கர்த்தருடைய சுத்தத்தை அறிகிறவர்களாய் நடக்கிறவர்கள் என்பதை குறித்து நாம் விசுவாச கூட்டத்தாரின் மத்தியிலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அநேகர் ஒருவேளை தங்களுடைய சொந்த அலுவல்கள் காரணமாக, வேலையின் காரணமாக அல்லது பிசினஸின் காரணமாக, தொழிலின் காரணமாக உலக பிரகாரமாக பிரயாசப்படுகிற பெரும் கூட்டத்தை கர்த்தருடைய சபையிலே நாம் பார்க்கிறோம். அதே வேளையிலே கர்த்தருக்காக பலமாய் வாழுகின்ற ஒரு சிறு கூட்டத்தையும் நாம் பார்க்க முடியும். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, மனுஷர் நித்திரை பண்ணுகையில். இந்த நாட்களிலே ஒருவேளை அநேகர் இயேசு கிறிஸ்துவை நன்றாய் அறிந்திருந்தும் நித்திரை பண்ணுகின்ற காட்சியை நாம் தெளிவாய் அறிந்திருக்க முடியும். ஒருவேளை நம்முடைய பெற்றோர்கள் காலத்திலே கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்பதாக ஜெபிப்பதிலே அவர்கள் தீவிரமுடையவர்களாக காணப்பட்டார்கள். ஒருவேளை முழு இரவு ஜெபம், உபவாச கூட்டம் என்றால் ஜெபிக்கிற, பாரத்தோடு ஜெபிக்கிற, அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்காக அழுது ஜெபிக்கிற ஒரு பெரும் கூட்டத்தை நாம் கண்டிருக்க முடியும். ஆனால் இந்த நாட்களிலே ஒருவேளை கொரோனா முடிந்து போனாலும் அந்த முன் இரவு ஜெபம் என்ற ஒரு ஏற்பாட்டை பண்ணி அதிலே ஜெபிக்கிற நபர்கள் குறைந்து கொண்டே வருவதை நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் முழு இரவு ஜெபம் ஏற்படுத்தினாலும் அதிலே ஜெபிக்கிற ஜனங்கள் குறைந்து போனபடியினாலே ஒருவேளை ஆண்டவருடைய அந்த கிருபையை பெற்றவர்களாக பாரத்தோடே கண்ணீரோடே ஜெபிக்கிற அந்த சத்துவம் இல்லாதவர்களாக அநேகர் இருப்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். எனவேதான் கர்த்தருடைய ஆவியானவர் சொல்கிறார், மனுஷர் நித்திரை பண்ணுகையில், மனுஷர் நித்திரை பண்ணுகையில் அவனுடைய சத்துரு வந்து கோதுமைக்குள் களைகளை விதைத்து விட்டு போனான். இப்பொழுது நல்ல விதை அல்லது கோதுமை என்று நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது அது ராஜ்யத்தின் புத்திரரை குறிக்கிறது. ராஜ்யத்தின் புத்திரர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் பாவத்திலிருந்து விடுதலை பெற்றவர்கள், உலகத்திலிருந்து விடுதலையை பெற்றவர்கள், உலகத்தை சாராதவர்கள், பாவத்திலிருந்து விடுதலை பெற்று இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டு ரட்சிப்பின் அனுபவத்திலே நிலைத்திருக்கிறவர்கள். அதோடு விட கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்டு அபிஷேகம் பெற்று தேவனுடைய சுத்தத்தையும் விருப்பத்தையும் நன்றாய் அறிந்து அவருக்கு உகந்தவர்களாக அவருக்கு பிரியமானவர்களாக நடக்கிறவர்கள். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது எஜமானுக்கு பிரயோஜனம் உண்டாக, எஜமானுக்கு உபயோகமான பாத்திரமாய் காணப்படுகிறவர்கள்.
நற்கிரியைக்கு எப்பொழுதும் ஆயத்தமாய் இருக்கிறவர்கள் என்பதை குறித்து நாம் வேதத்தின் அடிப்படையிலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ராஜ்யத்தின் புத்திரர்கள் தேவனுடைய சித்தம் என்ன என்பதை குறித்து மிகுந்த ஆவல் உடையவர்களாக, கர்த்தருடைய சமூகத்திலே காத்து கிடக்கிறவர்களாக, கர்த்தருடைய சமூகத்திலே செபிக்கிறவர்களாக இருக்கிறார்கள் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 21ஆம் அதிகாரத்தின் கடைசி பகுதியை நாம் வாசிக்கின்ற போது, சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் தெளிவாய் அறிந்திருக்க முடியும். எனவே ராஜ்யத்தின் புத்திரர்கள் தேவனுக்காக செயல்படுகிறவர்கள், தேவனுடைய விருப்பத்தை அறிந்தவர்கள், குறிப்பாக அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்காக கர்த்தருடைய சமூகத்திலே விழுந்து கிடக்கிறவர்கள் என்பதை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். விசுவாச வாழ்க்கையிலே மறுபடியும் பிறத்தலாகிய அனுபவத்தை பெற்றவர்கள் என்று சொல்லி நாம் பரிசுத்த யோவான் 3:3 மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இவர்கள் ஒருவேளை உலகத்திற்குள்ளே வாழ்ந்து கொண்டிருந்தாலும் உலகத்தால் கரைபடாதபடிக்கு கர்த்தருக்குள் தங்களை காத்துக் கொள்ளுகிறவர்கள். உலகத்திற்குள்ளே வாழ்ந்து கொண்டிருந்தாலும் பிரித்தெடுக்கப்பட்ட அனுபவத்திலே பலமாய் காணப்படுகிறவர்கள். இயேசுவுக்காக, இயேசு கிறிஸ்துவுக்காக தீவிரமாய் செயல்படுகிறவர்கள் என்பதை குறித்து வசனம் நமக்கு மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. இரண்டாவதாக களைகள் என்ற வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது அவைகளை விதைக்கிற சத்துரு பிசாசு என்று சொல்லப்பட்டுள்ளது. இங்கே நாம் பரிசுத்த வேதாகமத்தை வாசிக்கின்ற பொழுது இவர்களை குறித்து வேதம் சொல்லுகிறது, பொல்லாங்கானுடைய புத்திரர் என்பதை இதே பகுதியிலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். ஒருவேளை சத்துரு என்ற வார்த்தை பிசாசும் அவனுடைய கிரியைகளுக்கு ஒத்து செயல்படுகின்ற நபர்களை குறிக்கிறது என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக ஆழமாக அறிந்து கொள்ளுகிறோம். ஒருவேளை கிறிஸ்தவன் கிறிஸ்தவள் என்று சொல்லிக் கொள்ளுகின்ற அந்த அனுபவத்திலே கிறிஸ்து அற்ற ஒரு வாழ்க்கை, கிறிஸ்து இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிற அனுபவத்தை உடையவர்கள் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்தின் துணையை கொண்டு மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இந்த பொல்லாங்கானுடைய புத்திரருடைய செயல்பாடுகள் என்னவென்றால், அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, அவர்கள் கபடம் நிறைந்தவர்கள், பொல்லாங்கு செய்கிறவர்கள், துன்மார்க்கமாய் வாழுகிறவர்கள், அநீதி உள்ளவர்கள், கர்த்தருடைய வழியை புரட்டுகிறவர்கள். அது மாத்திரமல்ல, பாவம் அக்கிரமம் துணிந்து செய்பவர்கள், தேவனுடைய சித்தத்திற்கு எதிராய் மாம்ச சிந்தை உடையவர்கள், அது மாத்திரமல்ல தேவனுக்கு பிரியமாயிராதவர்கள் என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். ஒருவேளை களைகள் என்ற வார்த்தை பொல்லாங்கானுடைய புத்திரருடைய செயல்பாடுகளை குறிக்கிறது என்பதை குறித்து பரிசுத்த வேதாகமம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தருடைய சபையில் இருந்து கொண்டும் கர்த்தருக்கேற்ற பயமில்லாதபடிக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு கூட்டத்தை குறித்து பரிசுத்த வேதாகமத்திலே நாம் ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே இவர்களை குறித்து வேதம் சொல்லுகிறது, இவர்கள் ஒருவேளை அநீதி உள்ளவர்கள், கர்த்தருடைய வழியை புரட்டுகிறவர்கள். அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்துவை நன்றாய் அறிந்திருந்தும் துணிகரமாய் பாவம் செய்கிறவர்கள், துணிகரமாய் அக்கிரமம் செய்கிறவர்கள், மாம்ச சிந்தையின்படி நடக்கிறவர்கள் என்பதை குறித்து வசனம் நமக்கு மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை இவர்களைத்தான் குறித்து வேதம் சொல்லுகிறது, பொல்லாங்கின் புத்திரர்கள், பொல்லாங்கு செய்கிறவர்கள், தேவனுடைய விருப்பத்திற்கு மாறாக நடக்கிறவர்கள், தேவனுடைய விருப்பத்திற்கு எதிராக செயல்படுகிறவர்கள் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வாக்கியத்திலே ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். இங்கே கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, வேலை செய்கிற வேலைக்காரர்கள், ஒருவேளை நீர் கோதுமையை விதைத்தீர், நீர் நல்ல விதையை விதைத்தீர், ஆனால் களைகள் வளருகிறதே என்று சொன்ன மாத்திரத்திலே அவைகளை சத்துரு விதைத்து போட்டான். வேலைக்காரர்கள் அவைகளை நாங்கள் பிடுங்கி போடலாமா என்று கேட்ட மாத்திரத்திலே வேண்டாம், இரண்டும் சேர்ந்து வளரட்டும், இரண்டையும் வளர விடுங்கள் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே மிக தெளிவாக வாசிக்க முடியும். கோதுமை மணியும் அதோடு கூட களைகளும் சேர்ந்து வளர விடுங்கள் என்று அந்த எஜமான் சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் இங்கே தெளிவாய் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, கர்த்தருடைய சபையிலே கோதுமைகள் உண்டு, நல்ல விதைகள் உண்டு, தேவனுடைய ராஜ்யத்தின் புத்திரர்கள் உண்டு. அதே வேளையிலே களைகளும் உண்டு. களைகளும் வளர்ந்து வருகிற ஒரு காட்சியை குறித்து பரிசுத்த வேத வாக்கியம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஏனென்றால் இரண்டையும் வளர விடுங்கள் என்று சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். நீங்கள் களையை இப்பொழுதே பிடுங்கினால் அதோடு கூட நல்ல பயிரையும் பிடுங்கி விடுவீர்கள். ஏனென்றால் பூமிக்கு அடியிலே நாம் பார்க்கின்ற பொழுது இவற்றினுடைய வேர்கள் ஒன்றோடு ஒன்று பின்னி இருக்கிறபடினாலே நீங்கள் இரண்டையும் வளர விடுங்கள். கர்த்தருடைய சபையை நாம் பார்க்கின்ற பொழுது ஒருவேளை தேவனுடைய புத்திரர்களும் உண்டு, பொல்லாங்கானுடைய புத்திரர்களும் உண்டு, சபையிலே நற்சாட்சி பெற்ற ஜனங்களும் உண்டு, துன்மார்க்கமாய் ஜீவிக்கிறவர்களும் உண்டு, கர்த்தருக்கு பிரியமில்லாத செயல்பாடுகள் நிறைந்தவர்களும் உண்டு என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவே நீங்கள் இரண்டையும் வளர விடுங்கள் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே தெளிவாய் வாசிக்க முடியும். ஒருவேளை சங்கீதம் 37, 35, 36 வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, கொடிய பலவந்தனான ஒரு துன்மார்க்கனை கண்டேன், அவன் தனக்கேற்ற நிலத்தில் முளைத்திருக்கிற பச்சை மரத்தை போல தழைத்தவனாயிருந்தான். ஆனாலும் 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 அவன் ஒளிந்து போனான். பாருங்கள், அவன் இல்லை, அவனை தேடினேன், அவன் காணப்படவில்லை என்பதாக பரிசுத்த வேதாகமம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை நல்ல விதைகளோடு விட, நல்ல பயிரோடு விட, கோதுமை மணியோடு விட களைகளும் சேர்ந்து விளைகின்ற பொழுது அங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், ஒருவேளை தனக்கேற்ற நிலத்தில் முளைத்திருக்கிற பச்சை மரத்தை போல தழைத்தவனாய் இருக்கிறான். சங்கீதம் 73 நாம் வாசிக்கின்ற பொழுது, துன்மார்க்கன் தான் விரும்புவதை காட்டிலும் அவனுக்கு அதிகமாய் நிறைவேறும், அவனுக்கு தெய்வ பயம் இல்லை, அவனுக்கு தெய்வ பயம் இல்லை என்பதாக பரிசுத்த வார்த்தைகளிலே நாம் மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். எனவே எஜமான் சொல்லுகிறார், இரண்டும் வளரட்டும் என்று சொல்லுகிறார். கோதுமை மணியும் வளரட்டும், களைகளும் வளரட்டும் என்று சொல்லுகிறார். கடைசியாக நான்காவதாக, அறுப்பின் நாள் அன்று நாம் அதை பார்த்துக் கொள்வோம் என்று சொல்லுகிற வசனத்தை நாம் வாசிக்க முடியும். இந்த அறுப்பின் நாள் என்று சொல்லுகின்ற பொழுது ஆண்டவர் உலகத்தை நியாயம் தீர்க்கிற ஒரு நாள் என்பதை பரிசுத்த வேதாகமம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது.
இங்கே பரிசுத்த மத்தேயு 13ஆம் அதிகாரம் 41ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, மனுஷகுமாரன் தம்முடைய தூதர்களை அனுப்புவார், அவர்கள் அவருடைய ராஜ்யத்தில் இருக்கிற சகல இடர்களையும் இடறல்களையும் அக்கிரமம் செய்கிறவர்களையும் சேர்த்து அவர்களை அக்னி சூழலிலே போடுவார்கள், அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் என்று வசனம் சொல்லுகிறது. அறுப்பின் நாளிலே அல்லது ஆண்டவர் இந்த உலகத்தை நியாயம் தீர்க்கிற நாளிலே அல்லது அவரது இரண்டாம் வருகையிலே ஆண்டவர் இந்த உலகத்தை நியாயம் தீர்ப்பார். வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, இடரல் உண்டாக்கினவர்கள், அக்கிரமம் செய்கிறவர்களை அவர்கள் நியாயம் தீர்ப்பார்கள். அவர்கள் அவர்களை ஒன்று சேர்த்து அவர்களை அக்கினி சூழலிலே போடுவார்கள், அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் இந்த உலகத்தை நியாயம் தீர்க்கின்ற பொழுது தேவனுக்கு பிரியமில்லாமல் வாழ்ந்து கொண்டிருந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நன்றாய் அறிந்திருந்தும் தங்கள் சுய விருப்பத்தின்படி வாழ்ந்து கொண்டிருந்த ஜனங்களை நியாயம் தீர்ப்பார். அவர் நியாயம் தீர்க்கின்ற பொழுது எரிகின்ற அக்னி சூழலிலே போடப்படுவார்கள், அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, நீதிமான்களை குறித்து தங்கள் பிதாவின் ராஜ்யத்திலே சூரியனை போல பிரகாசிப்பார்கள், கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, என் அன்பு சகோதரனே, ராஜ்யத்தின் புத்திரரோ தேவனுடைய ராஜ்யத்தில் சூரியனை போல பிரகாசிப்பார்கள். தேவனுடைய ராஜ்யத்தில் மகிழ்ச்சியாய் காணப்படுவார்கள். தேவனுடைய ராஜ்யத்தில் அவரை ஆர்ப்பரிக்கிறவர்களாக காணப்படுவார்கள் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை விசுவாச வாழ்க்கையிலே மனுஷர் நித்திரை பண்ணுகையில் விதமான சம்பவங்கள் நடக்கிறதை குறித்து வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. இன்றைக்கு நாம் திருச்சபைகளை பார்க்கின்ற பொழுது அநேகர் நித்திரை பண்ணி கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். உலகத்திலே பலவிதமான சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ராஜ்யங்கள் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒருவேளை அசைவில்லாத ராஜ்யம் அது தேவனுடைய ராஜ்யம், அது இயேசு கிறிஸ்துவின் ராஜ்யம் என்பதை நாம் வேதாகமத்தை கொண்டு அறிந்து கொள்கிறோம். இந்த உலகத்தில் காணப்படுகிற எல்லா ராஜ்யங்களும், ஒருவேளை இன்றைக்கு சொல்லப்படுகிற வார்த்தை அமெரிக்கா மிகப்பெரிய வல்லரசு என்று சொல்லப்படுகிறது. அது மாத்திரமல்ல, அநேகர் தாங்கள் பெரியவர்கள், எங்களுடைய ராஜ்யம் பலத்திருக்கிறது என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் அறிந்திருக்க முடியும். இன்றைக்கு ஒருவேளை உக்ரைன், ரஷ்யா போன்ற நாடுகள் தங்களை ஒருவரை ஒருவர் விரோதமாய் செயல்பட்டு தங்களை அழித்துக் கொள்ளுகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, Israel Hamas, Israel Lebanon, Israel Hezbollah என்று சொல்லி ஒரு யுத்தம் நடந்து கொண்டு இருப்பதையும், ஒருவேளை ராஜ்யத்தில் உள்ள பகுதிகள் அழிக்கப்படுவதையும், கட்டடங்கள் நிர்மூலமாக்கப்படுவதையும் நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். இந்த உலகத்தில் உள்ள ராஜ்யங்கள் எல்லாம் அழிந்து போகும். வேதம் சொல்லுகிறது, இந்த பூமி வெந்துருகி சாம்பலாகும் என்பதை நாம் பரிசுத்த வசனத்தின் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொண்டிருக்கிறோம். ஒருவேளை இந்த உலகத்திலே காணப்படுகிற எல்லா ராஜ்யங்களும் அழிவுக்குரியது. மிகப்பெரிய ராஜ்யமாய் காணப்படலாம், எல்லாம் அழிந்து போகும் என்று வேதத்திலே நாம் தெளிவாய் வாசிக்கிறோம். ஆனால் அழியாத ஒரு ராஜ்யம் உண்டு, அசைவில்லாத ஒரு ராஜ்யம் உண்டு, நித்திய ஒரு ராஜ்யம் உண்டு. அது இயேசு கிறிஸ்துவின் ராஜ்யம் என்பதை பரிசுத்த வேதாகமம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை இந்த நித்திய ராஜ்யத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்ளும்படியாய் ராஜ்யத்தின் புத்திரர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா, அல்லது பொல்லாங்கின் புத்திரராக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? பொல்லாங்கானுடைய புத்திரர்கள் அவர்கள் எரிகிற அக்கினி சூழலிலே போடப்படுவார்கள். ராஜ்யத்தின் புத்திரர்கள் களஞ்சியத்திலே தேவனுடைய ராஜ்யத்திலே சேர்க்கப்படுவார்கள் என்றல்லவா வசனம் சொல்லுகிறது. நம்முடைய வாழ்க்கையின் அனுபவம் எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது? விசுவாச வாழ்க்கையிலே நான் இன்னும் நித்திரை பண்ணி கொண்டிருக்கிற ஒரு நபராக காணப்படுகிறோமா? அநேக ஊழியர்களை பார்க்கின்ற பொழுது ஒருவேளை ஊழியம் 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 என்று சொல்லி ஓடிக்கொண்டே இருக்கிற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். ஆனால் அமர்ந்திருந்து ஜெபிப்பதை விட்டுவிடுகின்ற, கர்த்தருடைய சமூகத்திலே ஒருவேளை காத்திருக்கிற அந்த அனுபவத்தை விட்டுவிடுகிற ஒரு நிகழ்வை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். அநேக தெய்வ மனிதர்கள் உலக பிரகாரமாய் வாழுகின்ற ஒரு அனுபவத்தை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். ஒருவேளை இது நிமித்தமாய் மனுஷர் நித்திரையாய் இருப்பதை, ஒருவேளை இன்னும் சிலரை பார்க்கின்ற பொழுது ஆவிக்குரிய நித்திரை, அவர்கள் ஆவிக்குரியவர்கள் என்று சொல்லியும் நித்திரையாய் இருக்கின்ற ஒரு சம்பவத்தை, ஒரு நிகழ்வை நம்மை சுற்றிலும் நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். ஒருவேளை மனுஷர் நித்திரை பண்ணுகையில் பிசாசானவன் களைகளை விதைக்கிறான். ஒருவேளை நாம் நித்திரை பண்ணுகையில் இவ்விதமான சம்பவங்கள் நடக்கிறது. நான் மீண்டும் சொல்கிறேனே, நம்முடைய பெற்றோர்கள் காலத்திலே மிஷனரி இயக்கங்கள் தங்களுடைய பத்திரிகையின் மூலமாக அநேக அற்புதங்களை குறித்தும் அநேகருடைய மனமாற்றங்களை குறித்தும் முழு கிராமமும் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டதை குறித்தும் நாம் அடிக்கடி கேள்விப்பட்டு ஆண்டவரை துதித்திருப்போம். குறிப்பாக என்னுடைய 12ஆம் வகுப்பு படிக்கின்ற அந்த காலகட்டத்திலே மிஷனரி பணித்தளங்களிலே மிகப்பெரிய அற்புதங்கள், மிகப்பெரிய சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு கர்த்தருடைய சபை அல்லது கர்த்தருடைய திருச்சபை அல்லது அநேக கர்த்தருடைய சபைகள் நித்திரை பண்ணி கொண்டிருக்கிறபடியினாலே நாம் எதிர்ப்புகளை அல்லது சுவிசேஷத்திற்கு பொல்லாங்கான் எதிர்க்கின்ற ஒரு செயல்பாடுகளை நம்மத்திலே நாம் செல்லுகின்ற இடங்களிலே பார்த்து கொண்டே இருக்கிறோம். இதற்கு என்ன காரணம் என்றால், மனுஷர் நித்திரையாயிருக்கிறார்கள். மனுஷர் தேவனுடைய சுத்தத்தையும் தேவனுடைய விருப்பத்தையும் நிறைவேற்றாதபடிக்கு, அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்கள் மீது கரிசனை வையாதபடிக்கு, அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்காக கர்த்தருடைய சமூகத்திலே விழுந்து கிடப்பதற்கு பதிலாக உலகத்தோடு கூட ஒட்டி வாழுகின்ற, பொல்லாங்கானின் புத்திரரோடு கூட இசைந்து வாழுகின்ற ஒரு தன்மையை நாம் பார்க்க முடியும். நாம் இன்னும் நித்திரை பண்ணி கொண்டிருப்போமே என்றால் பொல்லாங்கானுடைய செயல்கள் அதிகரித்துக் கொண்டே போகும் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். எனவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னபோது, சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து செபம் பண்ணுங்கள் என்று சொன்னார். இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது, நீங்களும் நானும் ஆராதிக்கின்ற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையின் அனுபவத்தை நாம் பார்க்கின்ற பொழுது, அவர் ரா முழுவதும் ஜெபித்தார். அவர் அடிக்கடி வனாந்தரமான ஓர் இடத்திற்கு போய் ஜெபித்தார். அவர் அடிக்கடி மலையின் மேல் ஏறி ஜெபித்தார். அவர் தேவனுடைய சுத்தத்தை அறியும்படியாய், பிதாவின் சுத்தத்தை அறிந்து செயல்படும்படியாய் அவர் அவரோடு கூட காத்திருந்தார் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ரா முழுவதும் ஜெபித்தார் என்று நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, விசுவாச வாழ்க்கையிலே நான் இன்னும் நித்திரை பண்ணி கொண்டிருக்கிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். ஒருவேளை நாம் நித்திரையாய் காணப்படுவோமே என்றால் பிசாசின் செயல்கள், அந்தகார வல்லமையின் செயல்கள், பொல்லாங்கானுடைய புத்திரருடைய செயல்கள் மிகுதியாய் காணப்படும். எப்படி என்றாலும் நியாய தீர்ப்பு என்று ஒரு நாள் உண்டு. அந்த நாளிலே கர்த்தர் நம்மை நியாயம் தீர்க்கிறார் என்று சொல்லி நம்மை ஒரு விசை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி அர்ப்பணித்து, ஆண்டவரே இந்த உலகத்திற்காக, ஆண்டவரே எங்கள் தேசத்திற்காக, ஜெபிக்கும்படியான அந்த அனுபவத்தை தாரும் என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை நாம் அர்ப்பணித்துக் கொள்வோம். அப்படி அர்ப்பணித்து கர்த்தருக்கு பிரியமாய் செயல்பட்டு கர்த்தருடைய கரத்திலே நம்மை முற்றிலுமாய் தாழ்த்திக் கொள்ளுகின்ற பொழுது மெய்யாகவே நீங்கள் ராஜ்யத்தின் புத்திரராக காணப்படுகிறீர்கள். இயேசு கிறிஸ்துவின் ராஜ்யத்திற்கு ஏற்ற ஒரு அனுபவம் நிறைந்தவர்களாக காணப்படுகிறீர்கள். இரண்டாம் வருகையிலே அவரோடு கூட இருக்கின்ற சிலாக்கியத்தை பெற்றுக் கொள்ளுகிறீர்கள். இல்லை என்றால் பொல்லாங்கானுடைய புத்திரராய் இருந்து பொல்லாதவைகளை செய்து நியாய தீர்ப்பின் நாளிலே எரிகிற அக்னி சூழலிலே போடப்படுகிற அந்த நிகழ்வுக்கு ஒத்ததாக நீங்கள் காணப்படுவீர்கள். ஒரு விசை இந்த நாளில் நம்மை நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். ஒருவேளை மனுஷர் நித்திரை பண்ணுகையில் பிசாசானவன் களைகளை விதைக்கிறான். ஒருவேளை நாம் இன்னும் நித்திரை மயக்கத்திலே காணப்படுகிறோமோ? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். நீங்கள் விழித்திருந்து ஜெபித்தால் கர்த்தர் உங்களை கொண்டு தேசத்திலே ஒரு அசைவை உண்டு பண்ணுகிறார். ஒருவேளை எச்சரிப்பை நீங்கள் எச்சரித்து சொல்லுகின்ற அந்த அனுபவம் உடையவர்களாக காணப்பட்டால் அநேகர் கர்த்தரண்டை மனம் திரும்பும்படியான செயல்பாடுகளை கர்த்தர் உங்களை கொண்டு பலமாய் செய்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே நான் ராஜ்யத்தின் புத்திரராய் காணப்படுகிறேனா அல்லது பொல்லாங்கின் புத்திரராய் காணப்படுகிறேனா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். ராஜ்யத்தின் புத்திரர்கள் விழித்திருந்து ஜெபிக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். ஒருவேளை நாம் நித்திரை பண்ணாதபடிக்கு கர்த்தருடைய சித்தத்தை அறிகிற, கர்த்தருடைய சித்தத்தை செயல்படுத்துகிற ஒரு நபராக காணப்படுகிறோம். ஆண்டவர் அப்படிப்பட்ட கிருபைகளை நமக்கு நிறைவாய் கொடுப்பாராக. ஆமென், ஆமென். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மனுஷர் நித்திரை பண்ணுகையில் பொல்லாங்கான் களைகளை விதைக்கிறான் என்ற வசனத்திற்காக உம்மை நோக்கி பார்க்கிறோம். விசுவாச வாழ்க்கையிலே அநேகர் நித்திரையாய் கிடப்பதையும் உலகத்திற்குள்ளே கிடப்பதையும் நாங்கள் பார்க்கிறோம். அதை விட்டு வெளியே வர உம்மை நோக்கி காத்திருக்கிறவர்களாக காணப்பட, ஒவ்வொரு நாளும் ஜெபத்திலே விழித்திருக்கிறவர்களாக காணப்பட கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் அனுக்கிரகம் செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். கர்த்தருடைய சபையிலே கர்த்தரை ஆராதித்துக் கொண்டிருக்கிற நாங்கள் மெய்யாகவே தேவனுடைய ராஜ்யத்தின் புத்திரராய் காணப்பட ஆண்டவர் எங்களுக்கு அதிகமாய் உதவி செய்வீராக. ஆண்டவரே, இரண்டாம் வருகையிலே நாங்கள் உமக்கு முன்பதாக நிற்கத்தக்கதான பாத்திரவான்களாக காணப்படும்படிக்கு எப்பொழுதும் விழித்திருந்து ஜெபிக்கிறவர்களாக காணப்பட ஆண்டவர் அதிகமாய் உதவி செய்வீராக. கர்த்தருடைய வல்லமையுள்ள பிரசன்னம் வார்த்தைகளை கேட்டவர்களை பலப்படுத்தட்டும். உமக்காய் எழும்பி பிரகாசிக்க கர்த்தர் உதவி செய்வீராக.
கர்த்தருடைய சபையை கர்த்தருடைய சமூகத்திலே அர்ப்பணிக்கிறோம். சபை முழுவதும் ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்தின் புத்திரர்களால் நிறையப்பட்டதாய் காணப்பட பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வீராக. ஆண்டவருடைய வல்லமை எங்களை தொடர்ந்து பலப்படுத்தி வழி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென்.